வெற்றி முருகனுக்கு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல் மாறல் வேலும் மயிலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் உறுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தம் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே சொற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய எழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைக்கழற்கு நிகராகும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுநிகளத்து முளை தெறிக்க வரமாகும் சினத்தவுணர் எதிர்த்தரண கலத்தில் வெகு குறைத் தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும் துதிக்கும் அடி கெடுக்க இடர் நினைக்கில் அவர் குலத்தை முதலறக்களையும் துணை துணையாகும் தலத்தில் உள கணத் தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் பழுத்த முது இருக்கும் ஒரு கவிப்புலவன் குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற ததிர ஓடும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒழிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் தனித்துவக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பக்துணையதாகும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர இனத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் சுரற்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையெனச்சிகையில் விருப்பமுடு சூடும் சுரற்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்குமரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சோடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர துதிர புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும்பதி ஒழிப்ப அலை அடக்கு தழில் ஒழிப்ப ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்குமெனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்தவு பகத்துணையதாகும் பழுத்தமுது தமிழ்ப் இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசை கிரியை முதக் குலிசன முளைத்ததன முகட்டி நிடை பரக்க அரவிசைத்ததிர ஓடும் துதிக்கு மடி அவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின அவர் குலத்தை முதல் அரக்களையும் எனக்கோர் துணை ஆகும் தலத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமலா கரத்தின் முனை விதிக்க வளைவாகும் பனைக்கை முக கரட மதத்தவள கஜக் கடவுள் பதத்திடும் களத்து முறை தெரிக்க வரமாகும் தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இது கடித்து விழி விழித்தளற மோதும் சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் தருக்கின்னமர் நமர் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு நிகராகும் பருத்த முலை சிறுத்த இடை நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை தருக்கின்மர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் சொலற்கரிய தெருப்பு வழி உரைத்தவரை அடுத்த பகையறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தம்பலை வெறுத்தனதுளத்தில் உரை கருத்தம்பையில் நடத்து குகன் வேலே பருத்தொலை சிறுத்தை வெளுத்த தலத்தில் தொகுதி நிகராகும் கண்தொகுதி கழிப்பின் மலர் கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும் துதிக்குமடியவர் ஒருவர் கெடுக்கையிட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு ஆகும் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தேரு கடித்து விழி விழித்தலர மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்துமறு கடுத்தவு பதத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறபை வீசும் திசைக்கிரிய முதற்ன அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும் சலத்து வரும் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும் வரக்கும் மக பதிக்கும் விதி தனக்கு அறி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுனர் உரத்துதிர நினத்தசைகள் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த என சிகையில் வெறுப்பமொடு சூடும் சுரர்க்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்கு மரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கள் வினை சாடும் திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினி இடை பறக்க அற ஓடும் பழுத்தமுது தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையில் இடித்து வழி காணும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்துமிரு புறத்துமறு அடுத்திரவு பக்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்பநிலஒழுக்கும் அதி ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பளிப்பிறவை வீசும் சிரத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெரு கடித்து விழி விழித்தலர மோதும் பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் நீ களத்து முனை தெரிக்க வரமாகும் தலத்தில் உள கணத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலக்கமல கரத்தின் முனை வளைவாகும் துதிக்குமடி வர்க்கொருவர் கெடுக்கையிட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக் கோர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை பருத்த முலை சிறுத்தை நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் சிறுமி விழிக்க நிகராகும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழக்கு ஆகும் சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அருத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே ணியிட்டுப் புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூறணியிட்டு அணுவாகி க்ரௌஞ்சம் நேரணி நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டர் தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் மார்பும் குன்றும் துணைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வெற்றி வேல் முருகனுக்கு ஹரோ ஹரா